ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Conductor Licence வந்து எப்படி apply பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வேணும். இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து எங்கே எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூரில் எடுக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து Conductor லை Conductor Licence எடுக்கிறதுக்கு தேவையான இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு நாள் வந்து கிளாஸ் நடக்கும். நான் வந்து ஐஆர்டியில் இருக்கிறப்ப பசங்க எல்லோரும் சேர்ந்து நேராக போயிட்டு அங்கே கிளாஸ் ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டோம். சர்டிஃபிகேட் வரத்துக்கு வந்து ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகும். கிளாஸ் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் பத்து மணிக்கே அங்கே போயிடணும். ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும். பெருசாக ஒன்றும் சொல்லி தர மாட்டாங்க. என்ன மாதிரி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு பத்து மணிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். கையெழுத்து போடுறது, அப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ அந்த வெரிஃபிகேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கையில் காலில் அடிபட்டுனா எப்படி கட்டு போடுறது, ஹார்ட் அட்டாக் வந்துட்டுனா எப்படி அதை வந்து சரிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். ஈவினிங் வீட்டுக்கு வரப்போ ஒரு சின்னதாக டெஸ்ட் வைப்பாங்க. அது வந்து அவங்க வந்து டிவியில் காமிப்பாங்க. அதை தான் வந்து டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. நீங்கள் அதை வந்து எழுதிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். இதுக்கு நீங்கள் apply பண்ணுறதுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்கன்னா ஒரு கான்டாக்ட் நம்பர். இதை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு, அப்புறம் வந்து உங்கள் டென்த் மார்க் லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஜெராக்ஸ் ரெண்டு எடுத்துக்கங்க. அப்புறம் முக்கியமான டாக்குமெண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே ஒரிஜினல் வந்து கையில் வச்சுங்க. உதாரணத்துக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் வந்து ஒரிஜினல் வச்சுங்க. சரி, ஓகே நண்பா, இப்போ நீங்கள் வந்து Conductor Licence apply பண்ணுறதுக்கு அந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா இதை வந்து எப்படி இப்போ apply பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, Parivahan dot gov dot in இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட் கூட நம்ம போய்க்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் இங்கே ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆன்லைன் சர்வீஸ் இதுக்குள்ளார போய்க்குங்க. இதுக்குள்ளார டிரைவிங் Licence ரிலேட்டட் சர்வீஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போய்க்கணும். இதுக்குள்ளார கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டை வந்து நம்ம தேர்வு செய்யணும். நம்ம வந்து Tamilnadu செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து கேன்சல் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா Conductor Licence இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். Conductor லைசன்ஸில் நியூ Conductor Licence இருக்குது, டெம்பரரி Conductor Licence இருக்குது. நாம் வந்து நியூ Conductor Licence தான் வந்து கிளிக் பண்ணோம். ஏன்னா அது வந்து அதுதான் வந்து பர்மனெண்ட்டு. இது வந்து டெம்பரரி Licence இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு டெம்பரரியாக தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இது apply பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நியூ Conductor Licence வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலோன் அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து நமக்கு தேவைப்படலாம். அதாவது அதாவது எப்படி ஒரு டாக்குமெண்ட் வந்து ஃபில்அப் பண்ண பார்த்தீங்களா, அதுதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஏதாவது டாக்குமெண்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு அதை ரெடியாக வச்சுக்கணும். ஃபோட்டோ, அப்புறம் வந்து சிக்னேச்சர் ஒரு வேளை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அப்புறம் வந்து பேமெண்ட் ஃபீஸ், இதுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறத வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். நம்ம கண்டினியூ கிளிக் பண்ணி இங்கே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டில் நம்மளோட ஸ்டேட்டை வந்து தேர்வு பண்ணிக்கலாம். Tamilnadu வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நேம் ஆஃப் the applicant இருக்குது. அதில் வந்து நம்மளோட பேரை கொடுத்துக்கலாம். நம்ம ஆதார் கார்டில் வந்து என்ன பேர் இருக்கோ அதே பேரே இதுலேயும் கொடுத்துக்கலாம். நம்மளோட இனிஷியலை கொடுத்துக்கலாம். கீழே வந்து ரிலேஷன் அப்படிங்கிறதுல வந்து அப்பா, அம்மா, கணவர் இல்லைனா வந்து கார்டியன் இருக்குது. அப்பா வந்து அப்பா பேரை கொடுத்துக்கலாம். அவங்களோட இனிஷியலை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட ஜெண்டரை கிளிக் பண்ணிக்கலாம். கீழே வந்து நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கணும். டென்த்துனா டென்த்து, டுவெல்த்துனா டுவெல்த்து, டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. நம்ம ஃபோன் நம்பர் வந்து இதில் கொடுத்துக்கலாம். கீழே மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஃபோன் நம்பராக கொடுத்தது மொபைல் நம்பராகவும் கொடுத்துக்கலாம். கீழே வந்து ஐடென்டிஃபிகேஷன் மார்க் எடுத்துருக்காங்க. அதாவது தழும்பு மச்சம் ஏதாவது உங்கள் உடம்புல இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கணும். தழும்பு மச்சம் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பக்கத்துலேயும் அதே தழும்பு மச்சம் கொடுத்துக்கணும். ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரில் உங்கள் வீட்டில் யாரோட மொபைல் நம்பராவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. அதுக்கு மேலே இமெயில் ஐடி இருந்துச்சு அப்படின்னா கொடுத்துக்குங்க. இதில் கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே வந்து ஆஃப் ஆன்லைனில் இருக்கணும். அதாவது எப்படின்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து ப்ளட் குரூப் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கொடுத்துக்குங்க. தெரியல அப்படின்னா வந்து அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துக்குங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் வந்து நான் சும்மா தான் வந்து டைப் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உண்மையிலேயே எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகுதுன்னு நினச்சிக்காதீங்க. அப்புறம் வந்து நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம பக்கத்தில் எந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு சில ஊரில் ரெண்டு மூணு ஆர்டிஓ ஆஃபீஸ் கூட இருக்கும். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. திருவாரூரில் வந்து ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் தான் இருக்குது. அதனால் நான் திருவாரூர் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து அட்ரஸ் டீட்டெயில்குள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து ஃபுல் பண்ணியாச்சு. அடுத்து அட்ரஸ் போனோம். அட்ரஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டு, அதாவது இதில் வந்து கொடுத்துருக்காங்க தெளிவாக. இப்போ நம்ம இங்கே கொடுக்குற அட்ரஸ் தான் வந்து நம்மளோட அந்த ஸ்மார்ட் கார்டில் வந்து பிரிண்ட் ஆகி வரும். அதனால் வந்து கேர்ஃபுல்லாக வந்து கொடுத்துங்க. உங்களுக்கு எந்த அட்ரஸ் வேணுமோ அதை மட்டும் கொடுத்துங்க. நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட விருப்பம். நீங்கள் எந்த அட்ரஸ், உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து வேறு ஏதாவது இருக்கலாம். அதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இதில் கொடுத்துங்க. டிஸ்ட்ரிக்ட் திருவாரூர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஊரை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. சப் டிஸ்ட்ரிக் வந்து உங்கள் பக்கத்தில் வந்து நீங்கள் என்ன தாலுக்காவோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. நான் வந்து நன்னிலம் தாலுக்கா. இங்கே வந்து எங்களோட ஊராட்சி இருக்குது, அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து டோர் நம்பர் கொடுத்துங்க. உங்களோட தெருவோட பேர், உங்கள் ஊரோட பின்கோடை வந்து கீழே என்ட்ரு கொடுத்துங்க. To be printed on smart கார்டுன்னு கேட்டிருக்கு. அதாவது இதில் நம்ம கொடுக்குற அட்ரஸ் தான் ஸ்மார்ட் கார்டில் வந்து பிரிண்ட் ஆகி வரும். கீழே வந்து காப்பி டு பர்மனெண்ட் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற அட்ரஸ் அப்படியே அந்த பக்கம் காப்பி ஆகிடும்.
அதுக்கு கீழே வந்து டிக்ளரேஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் உறுப்பை வந்து தானம் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கிளிக் பண்ணிங்க, இல்லைனா வேணாம். கீழே வந்து எஸ் கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம அடுத்து இப்போ அடுத்து மெடிக்கல் டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம வந்து அந்த Conductor லைசன்ஸையும் ஃபஸ்ட் எய்ட் அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டையும் வந்து இங்கே apply பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தஞ்சாவூரில் வாங்கின அந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டில் வந்து அந்த டீட்டெயிலாம் இருக்கும். அந்த டீட்டெயில் அப்படியே பார்த்து இதில் வந்து டைப் பண்ணிக்க வேண்டியதுதான். இது வந்து சர்டிஃபிகேட் நம்பரு, சர்டிஃபிகேட் நம்பர் சர்டிஃபிகேட்டில் தான் இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் எங்கே வாங்குனீங்க, எங்கே சர்டிஃபிகேட் வந்து வாங்குனீங்க, அந்த இடத்தோட பேர் கேட்டிருக்காங்க. சர்டிஃபிகேட் வாங்கின டேட்டு எல்லாமே சர்டிஃபிகேட்லேயே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கலாம். இது வந்து பர்மனெண்ட்டானு கேட்டிருக்காங்க. இது வந்து பர்மனெண்ட் கிடையாது. இந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு வருஷம் தான் வேலிடு, அதனால் டெம்பரரி. அதனால் நம்ம இந்த இடத்துல நோ கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஐஆர்டி apply பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம். ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து இதில் ஃபுல்லப் பண்ண வேண்டிய டீட்டெயிலாம் அதுலேயே இருக்கும். அதை நம்ம வந்து அப்படியே பார்த்து ஃபுல்லப் பண்ணிக்க வேண்டியதான். அதாவது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டோட நம்பர் கேட்டிருக்காங்க. அதேமாதிரி அந்த சீலுக்கு கீழேயே டாக்டரோட நேம்லாம் இருக்கும். அதை நீங்கள் அப்படியே வந்து டைப் பண்ணிக்க வேண்டியதான். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் டாக்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டாக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. இந்த நம்பர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டில் டாக்டர் வந்து ஒரு சீல் வச்சு கொடுப்பாரு, அதுலேயே அந்த நம்பர் இருக்கும். கீழே வந்து அந்த கிளினிக்கு அப்புறம் ஒரு பிளேஸு, நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அந்த கிளினிக்கோட பேரையும் இடத்தையும் வந்து இங்கே கொடுத்துங்க. அதுக்கு கீழே வந்து எப்போ நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட் எய்ட் மெடிக்கல் சர்டிஃபிகேட் எப்போ வாங்குனீங்களோ அந்த டேட்டு அதையும் நீங்கள் கொடுத்துக்குங்க. கீழே கேப்சா கேட்டிருக்காங்க. அந்த கேப்சாவை நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். இந்த மேலே ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க எங்கே எப்படின்ட்டு. நம்ம கேப்சாவை கொடுத்துட்டு நம்ம அடுத்ததுக்கு போய்க்கலாம். யூடியூப்பில் நிறைய வீடியோ வந்து Conductor லைசன்ஸுக்கு எப்படி apply பண்ணணுன்ட்டு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக கம்ப்யூட்டர் சென்டர்லேயே வந்து ஈஸியாக apply பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போய்டும். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இதுமாதிரி apply பண்ணணுங்கிற தேவை கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டர் போய்ட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்களே வந்து Conductor Licence வந்து உங்களுக்கு ஈஸியாக apply பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஐநூறுரூவா கையில் வச்சுக்கிங்க போதும். இப்போ வந்து இன்வேலிட் கேப்சான்னு காமிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த கேப்சாவை என் என்ட்ரி பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ நம்ம ஓகே கொடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம அங்கே கொடுத்த டீட்டெயில்ஸ்லாம் இங்கே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கீழே இருக்கிற நெக்ஸ்ட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து திரும்பவும் கேப்சாவை வந்து என்ட்ரி பண்ண சொல்லியிருக்கு. அதனால் திரும்பவும் அதை என்ட்ரி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜுக்கு வந்துட்டு இப்போ இந்த பேஜில் வந்து நம்ம கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து காமிக்குது. கீழே வந்து ஒரு சில டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லுது. நம்ம வந்து ப்ராசீடை வந்து கிளிக் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து திரும்பவும் நம்ம அப்ளிகேஷனோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து காமிக்குது. நம்ம ஓகேவை கிளிக் பண்ணிக்கங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வந்து ஏஜ் ப்ரூஃப்காக வந்து ஒரு டாக்குமெண்ட்டை வந்து செலக்ட் பண்ண சொல்லுது. அதனால் நம்ம வந்து இப்போ எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். சூஸ் ஃபைலை கொடுத்து, அதாவது ஐநூறு கேபிக்கு கீழே இருக்கணும் அந்த இமேஜ், அதுவும் ஜேபிஜி தான் இருக்கணும், பிஎன்ஜி இருக்கக்கூடாது. அதனால் நான் வந்து பிஎன்ஜி வந்து செலக்ட் பண்ணேன் ஃபஸ்ட்டு. அதனால் அந்த பிஎன்ஜி வந்து அப்லோட் ஆகலை. அதனால் வந்து ஆன்லைன்லேயே வந்து பிஎன்ஜி வந்து ஜேபிஜியாக கன்வெர்ட் பண்ணி திருப்பி வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அது அதுக்கப்புறம் அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேபிஜி அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே கன்ஃபார்ம் எல்லாமே வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கன்ஃபார்ம் வந்து கிளிக் பண்ணிடலாம். நீங்கள் வியூ பண்ணி பார்க்கணுன்னா கூட பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் ஆயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ திரும்பவும் வந்து கேப்சா கேட்டிருக்காங்க. நம்ம அந்த கேப்சா வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைனல் கட்டத்தை வந்து நெருங்கியாச்சு. பேமெண்ட் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணணும். அதனால் வந்து ஃபீ பேமெண்ட் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பேமெண்ட் பேஜுக்கு வந்து லோடிங் ஆகிட்டுருக்கு. இப்போ கீழே வந்து பேங்க்கு கேட்வே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த பேங்க் வந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்னு தெரில, நம்ம அதை வந்து பார்க்கலாம். முந்நூறுரூவா வந்து ஃபீஸு. இது நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் பண்ணீங்க அப்படின்னா எப்படியா இருந்தாலும் ஐநூறுரூவா வந்துடும். ஆனால் வந்து இப்படி கஷ்டப்படுறதுக்கு நம்ம கம்ப்யூட்டர் சென்டர்லேயே கொடுத்து ஈஸியாக வந்து முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கனரா பேங்க் இருக்குது. அப்புறம் வந்து கீழே ஏதோ வந்து போர்ட்டல் இருக்குது. நம்ம வந்து அந்த போர்ட்டலை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. நான் வந்து இதில் வந்து பேமெண்ட் பண்ண மாட்டேன், உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி தான் பண்ணணுன்ட்டு. இப்போ பே நவ் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து கேப்சா வந்து என்ட்ரு பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த கேப்சா வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் சார்ஜ் நூறுரூவா, அப்புறம் வந்து அதுக்கான ஃபீஸ் வந்து இரநூறுவா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பேங்க் கேட்வே வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து சும்மா செலக்ட் பண்ணி காட்டுறேன், இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இப்போ ப்ராசஸ் ஃபார் பேமெண்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா வந்து பேமெண்ட் பேஜுக்கு போய்டும். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்லாட்டை வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து புக் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அவங்க சொல்கிற ரேட்டுக்கு நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் வந்து அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Conductor Licence வந்து கிடச்சிரும். ஸோ வந்து ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க, உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாகவே வந்து டவுட்டாக இருக்குது, எப்படி apply பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இன்னமும் உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டர்லேயே வந்து அவங்களே வந்து உங்களுக்கு வந்து apply பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்பவே வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க.
ஸோ இதுதான் வந்து அந்த பேமெண்ட் கேட்வே. இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஃபுல் பண்ணி வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிடும். அப்புறம் வந்து இன்னொரு உங்களுக்கு டவுட் இருக்கலாம், இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்குறதுக்கு ஐஆர்டியில் சேரணுமான்னு நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஐஆர்டியில் சேர்ந்தாலும் சேராட்டி நீங்கள் வந்து ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து apply பண்ணிக்கலாம். அந்த ஃபோன் நம்பர் ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஒரு டேட் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த டேட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து ஐஆர்டி தான் போகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் வந்து ஈஸியாக வந்து apply பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது நண்பா. ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து வேறு ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Thank you.